அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மார்கழி மாதத்தின் முதல் நாள் பதினாறு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை திருவாதிரை நட்சத்திரம் கூடி வரும் நாள்ல அமைஞ்சிருக்கு. மார்கழி அப்படின்னோடனே நமக்கெல்லாம் ஞாபகம் வரக்கூடியது மார்கழி திங்கள். மார்கழி மாதத்தின் முதல் நாளே பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையில ஆரம்பமாயிருக்கு. மார்கழி மாதம் அப்படிங்கிறது தேவர்கள் மாதம்னு அழைக்கப்படுது. இந்த மாதத்துல நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாடும் பல லட்சம் கூடுதல் பலனை நமக்கு கொடுக்கும்னு சொல்லப்படுது. இந்த ஜென்மத்தில் நாம் கை நீட்டி பணமாக வாங்கிய கடன் அடையவும் பணம் சேரவும் ஏழு பிறவியில் செய்த பாவத்திற்கு உண்டான பிறவி கடனை அடைப்பதற்கும் இந்த மொதோ நாள்ல புண்ணியத்தை சேர்ப்பதற்கும் இந்த மொதோ நாள்ல இந்த ஒரு எளிமையான வழிபாட்டை செய்யுங்க. கடன் அப்படின்னாலே கர்மா. கர்மா அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா அடுத்தது கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது எல்லாம் தீர்வதற்கு இந்த மார்கழி மாதம் ஒவ்வொரு நாளுமே எளிமையான சூட்சம பரிகாரத்தை நம்ம சேனலை நான் தொடர்ந்து பதிவு செய்கிறேன், தொடர்ந்து பாருங்க. மார்கழி மாதத்தினுடைய முதல் நாள், இந்த நாளில் மட்டும்தான் இந்த வழிபாடை செய்யணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. மார்கழி மாதத்துல எந்த நாள்லனாலும் இந்த வழிபாட்டை நீங்க செய்யலாம். நீங்க செய்ய போற நாள்ல அதிகாலையிலேயே எழுந்து முதல்ல குளிச்சிடணும். இந்த மார்கழி மாதத்துல பெருமாள் கோவில்லாம் பார்த்தீங்கன்னா காலையில அஞ்சு மணிக்கு முன்னதாகவே வந்து திறந்துருவாங்க. காலையில எழுந்து சுத்தபத்தமா குளிச்சுட்டு வீட்டில் இருந்து இந்த ஒரு முடிச்சை தயார் செய்து எடுத்துட்டு போகணும். என்னால் பெருமாள் கோயிலுக்கு போக முடியாத சூழ்நிலைங்க, எங்கள் வீட்டில இருந்து பெருமாள் கோயில் வந்து ரொம்ப தூரத்தில் இருக்குது, போக முடியாது, காலையில் நேரத்தில் போக முடியாது, யாராவது துணைக்கு வேணும், வீட்டில் ஆம்பளை ஆட்கள்ல போக முடியாது, இல்லை வீட்டில் வந்து குழந்தைகளை பார்க்க வேண்டிய வேலை இருக்குது, காலை நேரத்தில் என்னால் வெளியில் போக முடியாது அப்படிங்கிறவங்க வீட்டில் இருந்தே செய்யலாம், தவறு கிடையாது. முதல்ல வந்து நீங்கள் செய்ய வேண்டியது நிலைவாசலில் காலையில் நேரத்தில் தீபத்தை ஏற்றிடணும். ஏற்றிட்டு பூஜை அறையிலையும் ஒரு தீபத்தை ஏற்றிட்டு ஒரு மஞ்சள் நிற துணி எடுங்க. அதில் ரெண்டே ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பச்சை கற்பூரம், ரெண்டே ரெண்டு கிராம்பு, இந்த மூணையும் வச்சு துளசி இலை இருந்தால் துளசி இலையும் பிச்சு அதில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கட்டி அந்த முடிச்ச கையில் வச்சுட்டு ஓம் நமோ நாராயணாய நமக எனும் மந்திரத்தை குறைந்தபட்சம் உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். இந்த முடிச்சில் லக்ஷ்மி தேவியும் பெருமாளும் இருக்காங்க. அப்போ பண வசியம் நமக்கு கண்டிப்பாக ஏற்படும். சொல்லி முடிச்சுட்டு என்ன பண்ணணும், அந்த முடிச்சை திறந்து முதல்ல முடிச்சு, அதாவது நல்லா டைட்டாக கட்டிக்கணும். கட்டி பெருமாள் முன்னாடி வச்சு மந்திரத்தை சொல்லிட்டு அதன் பிறகு அந்த முடிச்சை எடுத்து அதில் இருக்கக்கூடிய பொருட்களை ஒரு காகித பையில அல்லது உங்களுடைய பர்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. நான் மாதத்தில் வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். நான் கோயிலில் போய் செய்யலாமா? கோயிலில் போய் வந்து நீங்கள் பெருமாளுடைய பாதத்தில் வைக்க முடியாது. அங்கே சன்னதியில் நின்று முடிச்சு அவங்க கையில் வச்சு வேண்டிட்டு அதை கொண்டு வந்து மணி பர்ஸ்லேயோ ஒரு காகித பையிலையோ போட்டு பத்திரமா வச்சுக்கோங்க.
நீங்கள் ஒரு பத்து நாள் அல்லது பதினஞ்சு நாள் இல்லை நான் முப்பது நாளுமே செய்கிறேங்க, தாராளமாக செய்யலாம், தவறு கிடையாது. காலையில் நேரத்தில் தான் செய்யணும் அப்படின்னா காலையில் செய்கிறது ரொம்ப சிறப்பு. அதிலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், முடியாத பட்சத்தில் பன்னெண்டு மணிக்கு முன்னதாக செஞ்சிடணும். அதாவது சூரியன் உச்சிக்கு வர்றதுக்கு முன்னதாக செஞ்சிருங்க. இந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இதை வந்து நீங்கள் சேகரிச்சுட்டே வரீங்க இல்லையா? ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒவ்வொரு பிரார்த்தனை இருக்கும், ஒவ்வொரு தேவைகள் இருக்கும். அதை வந்து மனதார வேண்டிட்டு துணி வந்து அதே துணிவை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஒவ்வொரு தடவையும் நீங்கள் இந்த கிராம்பு ஏலக்காயும் வேறு வேறு தான் வைக்கணும். இதை சேகரித்து தனியாக வச்சுட்டு இருக்கீங்க இல்லையா, அதை வந்து நீங்கள் பூஜை அறையில் வைக்கலாம், இல்லை அப்படின்னா அரிசி பாத்திரத்தில் அல்லது பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கலாம். மார்கழி மாதம் முடிந்த பிறகு தை மாதத்தின் முதல் நாள் அதை கொண்டு போய் ஓடும் தண்ணீரில் போட்டுறணுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த சூட்சம பரிகாரத்தை மார்கழி ஒன்றாம் தேதியிலிருந்தே ஆரம்பிங்க. மறுபடியும் சொல்கிறேன், ஒரு நாள் மட்டும்தான் செய்யணுமா, ரெண்டு நாள் மட்டும்தான் செய்யணுமா அப்படியெல்லாம் கணக்கே கிடையாது. இந்த பரிகாரத்துக்கு எத்தனை நாள் நாளும் செய்யலாம்னா ஏலக்காய் ஆகட்டும், கிராம்பு ஆகட்டும், பச்சை கற்பூரம் ஆகட்டும், மூணுமே பெருமாள் வீற்றிருக்கக்கூடிய இடம், லட்சுமி தேவியின் வசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பொருட்கள். இதை வச்சு நீங்கள் பிரார்த்தனை செய்யும்போது உங்களுடைய எப்பேற்பட்ட வேண்டுதலும், எதற்காக அந்த முடிச்சை நீங்கள் கையில் வச்சு, அதுவும் கடன், கர்மா, பிறவி கடன், குடும்ப பிரச்சனை, இதெல்லாம் நினச்சிட்டு நீங்கள் வேண்டுனீங்க அப்படின்னா அதெல்லாம் கண்டிப்பாக தெய்வத்தின் அருளால் சரியாகுங்க. இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.